KS Ravikumar இயக்கத்துல surya nayanthara நடிப்பில் 2009ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் aadhavan. இந்த படத்துல vadivelu காமெடியனான நடிக்க saroja devi, ராகுல் தேவ், பாபு, சாயாஜி ஷிண்டே, முரளி, ரமேஷ் கண்ணா என்று பலர் நடித்திருந்தனர். சிஜி மூலம் இந்த படத்தில் suryaவின் உருவத்தை கொண்டே அவரின் சிறிய வயது தோற்றம் உருவாக்கப்பட்டது. இந்த படத்துல saroja devi nayantharaவின் பாட்டியாக நடித்திருந்தார். பல வருடங்கள் சினிமாவை விட்டு விலகியிருந்த saroja deviக்கு இந்த படம் சிறந்த கம்பேக் கொடுத்தது. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில இந்த படத்துல இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் நல்ல வரவேற்பை பெற்ற போதும் படம் கலவையான விமர்சனங்களை மட்டுமே பெற்றது. இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ரமேஷ் கண்ணா தான் aadhavan படத்திற்கு கதாசிரியராக பணியாற்றினார். அவர் வடிவேலுக்கு வேறு ஒரு டயலாக் எழுதி கொடுக்க vadivelu அதை அப்படியே கொஞ்சம் மாற்றி பேசியதுதான் saroja deviயின் கோபத்திற்கு காரணமாக அமைந்தது. வடிவேலுவை பொறுத்தவரை இயக்குனர் சொல்லிக் கொடுக்கும் வசனங்களை விட தனக்கு தோன்றும் சில வசனங்களை பேசி ரசிகர்கள் மனதில் ஸ்கோர் செய்து விடுவார். அப்படி அவர் பேசிய பல வசனங்கள் இன்று வரை மீம்ஸ் கிரியேட்டர்களுக்கு கண்டென்ட்டாக மாறியுள்ளது. அந்த வகையில் தான் aadhavan படத்தில் நீ அப்படியே மேல போ, ஒரு அம்மா நிறைய பவுடர் போட்டுட்டு படுத்திருக்கும் என்று ஒரு டயலாக்கை ரமேஷ் கண்ணா எழுதி கொடுக்கலாமலே பேசியுள்ளார் vadivelu. இந்த டயலாக்கால் கடுப்பான saroja devi ஸ்டோரி ரைட்டர்னா ரமேஷ் கண்ணாவுக்கு போன் போட்டு, நான் உங்ககிட்ட நடிக்க சான்ஸ் கேட்டேனே, நீங்க தானே என்ன கூப்பிட்டீங்க, என்ன நடிக்க வச்சுட்டு இப்படியெல்லாம் டயலாக் பேச வைக்கிறீங்க என்று கோபத்தோடு கேட்டுள்ளார். அதற்கு ரமேஷ் கண்ணா, அந்த ஆளு லூசு மாதிரி பேசிட்டாமா, கோச்சுக்காதீங்க, அது ஒன்றும் தப்பில்லை என்று கேட்டுக்கொள்ளார். அதுக்கு saroja devi, நான் என்ன மனோரமா மாதிரி காமெடி ஆர்டிஸ்டா, நான் ஒரு ஹீரோயின் என்றெல்லாம் இவர் பேசியதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அந்த பிரச்சனை எப்படியோ சமாதானமானதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தான் தற்பொழுது வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.